40 லட்சம் ரூபாய் பாக்கி, சூப்பர் மார்க்கெட்டை முற்றுகையிட்ட விநியோகஸ்தர்கள், போலீசார் விசாரணை. ஓசூரில் துரித உணவு வகைகள் கடைகள் மற்றும் சூப்பர் மார்க்கெட்களுக்கு விநியோகம் செய்யும் விநியோகஸ்தர்கள் சங்கம் உள்ளது. இந்த சங்கத்தில் 70க்கும் மேற்பட்டோர் உறுப்பினர்களாக உள்ளனர். இவர்கள் அனைவரும் ஓசூர் ரயில்வே ஸ்டேஷன் அருகே உள்ள ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு 40 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வகையான துரித உணவு வகைகளை கடனுக்கு விநியோகம் செய்துள்ளனர். சூப்பர் மார்க்கெட்டின் உரிமையாளர் 40 லட்சம் ரூபாய் பணத்தை துரித உணவு வகைகளை விநியோகம் செய்த விநியோகஸ்தர்களுக்கு திரும்ப கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்துள்ளார். மேலும் அவர் ஓசூர் பகுதியில் உள்ள விநியோகஸ்தர்களிடம் பொருட்களை வாங்காமல் பெங்களூரு பகுதியில் பொருட்களை வாங்கி சூப்பர் மார்க்கெட்டில் வைத்து விற்பனை செய்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. விநியோகஸ்தர்கள் அவரிடம் பணத்தை கேட்டு அவர் எந்த பதிலும் கூறாததால் பணத்தை வாங்கிக் கொடுக்கும்படி கடந்த ஜூன் மாதம் விநியோகஸ்தர்கள் ஓசூர் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த நிலையில் இன்று விநியோகஸ்தர்கள் சங்கத்தை சார்ந்த ஏராளமானோர் அந்த சூப்பர் மார்க்கெட்டை முற்றுகையிட்டனர். காந்தி ஜெயந்தி என்பதால் அறவழியில் போராட்டம் நடத்துவதாகவும் போலீசார் 40 லட்சம் ரூபாயை திரும்பி வாங்கி கொடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்தனர். இதுகுறித்து அறிந்த ஓசூர் நகர போலீசார் அப்பகுதிக்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து இதுகுறித்து விசாரணை மேற்கொள்ள இரு தரப்பினரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்துள்ளனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு காணப்பட்டது.